Hello viewers, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம நாட்டு பாரம்பரியமான கம்மஞ்சோறு குக்கரில் எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு காம்பினேஷனாக நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு எப்படி செய்யாது, இந்த ரெண்டு ரெசிபியுமே இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. நான் உடைக்காத முழு கம்பு தான் வாங்கியிருக்கேன். அதை ஒரு கப் அளவுக்கு அளந்து தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அந்த ஊறின கம்பை சேர்த்துக்கலாம். ரிவர்ஸில் ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்குங்க. கம்பு குரணையாட்டம் ஆகணும், அதுக்கு தான் இந்த மெத்தேடு. நீங்கள் டைரெக்டாக கம்பு குரணை கிடச்சா அதுவே வாங்கிக்கிங்க, அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அரைச்ச கம்பு குரணையோட 2.25 டு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு சின்ன குக்கரில் வச்சு 4 விசில் விட்டு வேக விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா வெந்துடும். அடுத்தது குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி குமரன் பிராண்ட் நெத்திலி மீன் கருவாடு ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். அதை வெது வெதுப்பான நீரில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கப்புறம் அந்த தலையை மட்டும் கிள்ளி எடுத்துகிட்டு உள்ள குடல் பகுதி கருப்பாக தெரியும், அதையும் நீக்கிடலாம். இது மாதிரி எல்லா கருவாட்டையுமே சுத்தம் பண்ணிக்கலாம். உள்ள கருப்பாக தெரியுது பாருங்க, இதுதான் குடல் பகுதி. அதை நீக்கிடணும். அதை நீக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணி 2-3 டைம் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி தண்ணியில் ஊற போட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு ஊறின பச்சரிசி கூட தேங்காயும் சேர்த்து தனியாக ஒரு சின்ன மிக்சி ஜாரில் விழுதாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது ஒரு குழம்பு சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே பெரிய வெங்காயம், பூண்டு 4-5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு நாட்டு தக்காளி ஒரு நம்பர் சேர்த்திக்கலாம். அது கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதி வரணும். இப்போ கொதி வந்துருச்சு. அது கூட அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்திக்கலாம். இதை நல்லா கொதிக்க விடலாம். இது கொதித்ததுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவாடை சேர்த்திக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் கொதி வந்தாவே வெந்து வந்துடும். ஒரு 5 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. அதை பரிமாறிக்கலாம். கம்பு உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. அதை இந்த வெயில் காலத்தில் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. குக்கரில் ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு ரெசிப்பியில் பார்க்கலாம். Thank you.